வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
வெளிநாடு பயணத்தால் விருது பெற வர இயலாதவருக்கு பதினோரு மாதம் காத்திருந்து இருநூற்றி இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீட்டிற்கே சென்று விருது வழங்கிய சமூக சேவை சங்கம். சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் விரைவில் பொன்விழா ஆண்டை கொண்டாடும் சமூக சேவை சங்கத்தின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு விழா கடந்த பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் டோல்கேட் தங்க மாளிகையில் முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. விழாவில் தமிழகம் முழுவதும் சிறப்பு சேவை செய்து வரும் நல்லோர்களுக்கு சமூக சேவை சங்கத்தின் முதல் தலைவர் டாக்டர் சின்னத்துரை நினைவாக வாழையடி வாழை விருது வழங்கி கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் எண்ணூர் அசோக் லேலாண்ட் நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருந்தவரும் திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரத்தில் எவ்விதமான வேதிப்பொருட்கள் கலப்படமின்றி முற்றிலும் இயற்கையான உரத்தை தயார் செய்து இயற்கை விவசாயம் மூலம் கருப்பு கவுனி அரிசி, மஞ்சள், கரும்பு உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பயிரிட்டு வரும் எஸ் ரவிச்சந்திரனுக்கு வாழையடி வாழை விருது வழங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்கள். விருது வழங்கும் நிகழ்ச்சி நடந்த நேரத்தில் அவர் அமெரிக்கா சென்றிருந்த காரணத்தால் நிகழ்ச்சியில் நேரில் பங்கேற்று விருது பெற இயலாத நிலை ஏற்பட்டது. அவருக்கான வாழையடி வாழை விருதினை அவருக்காக ஒதுக்கி வைத்திருந்தனர். சமீபத்தில் அமெரிக்காவிலிருந்து திருவண்ணாமலை துரிஞ்சாபுரத்திற்கு அவர் வந்து சேர்ந்திருந்த தகவல் பெறப்பட்டதைத் தொடர்ந்து அவரை பாராட்டி விருது வழங்க நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சென்னை திருவொற்றியூரிலிருந்து சமூக சேவை சங்கத்தின் நிறுவனர் கோட்டீஸ்வரன், தலைவர் ஆர் கோவிந்தராஜன், முன்னாள் அறங்காவலர் என்ஜினியர் என் தீர்த்தானந்தன், அறங்காவலர் கே என் தசரதன் ஆகியோருடன் ஆர் ஜெயக்குமார் மற்றும் விஸ்வா உள்ளிட்டவர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் துரிஞ்சாபுரம் வீட்டிற்கு நேரில் சென்றனர். தொடர்ந்து மாமியார் மீரா ராஜா ரங்கசாமி முன்னிலையில் சமூக சேவை சங்க நிர்வாகிகள் வாழையடி வாழை விருதுடன் வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற புத்தகம் மற்றும் வள்ளலார் படம் கொண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தினசரி காலண்டரை வழங்க எஸ் ரவிச்சந்திரன் மற்றும் மகேஸ்வரி தம்பதியராக பெற்றுக் கொண்டனர். தனக்கான விருதை பெற நேரில் வர இயலாத சூழல் காரணமாக நேரில் வருகை தந்து விருது வழங்கிய சமூக சேவை சங்க நிர்வாகிகளுக்கு குடும்பத்தினருடன் எஸ் ரவிச்சந்திரன் நன்றி தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அவரின் ராஜா பண்ணையான இயற்கை விவசாயம் நடைபெறும் நிலத்திற்கு நேரில் சென்ற சமூக சேவை சங்க நிர்வாகிகளிடம் தற்போது பயிரிடப்பட்டுள்ளதையும் இயற்கை உரம் தயார் செய்யும் விதம் மற்றும் விவசாய திட்டங்களை விளக்கி கூறினார்.